Shanmugapandian அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் இப்போ ஜூன் 13ஆம் தேதி, அதாவது அடுத்த வாரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படைத்தலைவன் திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு வேறு லெவலில் ஒரு விருந்து அப்படின்னு தான் நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கிறவங்க ஸோ தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க பாருங்கள், ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த திரைப்படம் வந்து ஜூன் 13 ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் நான் நம்பவே இல்லை. ஆனால் எல்கே சுதீஷ் அவர்கள் ஸோ இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் மற்றும் பாலிட்டிஷியன், ஸோ இவர் வந்து சொன்னார் அதிகாரப்பூர்வமாக வந்து ட்விட்டரு, ஃபேஸ்புக் எல்லாத்தையும் சொன்னதுக்கு பிறகு தான் ஸோ நான் வந்து நம்பவே ஆரம்பித்தேன். அதன் பிறகு பல நியூஸ் சேனலில் வந்து இந்த திரைப்படத்தோட போஸ்டர் போட்டு ஸோ இந்த முறை வந்து மிஸ்ஸே ஆகாது, ஜூன் 13ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு எல்லா சேனலும், அதாவது சன் நியூஸ்லேருந்து ஸோ தந்தி சேனல்லேருந்து ஸோ எல்லா சேனலும் வந்து போட்டாங்க. வேறு லெவலில் வந்து ப்ரொமோஷனும் வந்து போக போகுது இந்த திரைப்படத்துக்கு. ஸோ மக்கள் ஆரவாரமாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து கொண்டாட போகிறாங்க. வேறு லெவலில் இந்த திரைப்படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது என்ன இது, ஸோ பல டேட் வந்து தள்ளி தள்ளி போயிடுச்சு, இப்போ மட்டும் ரிலீஸ் ஆகிடுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. அட போடா, 2 வருஷமாக இது போல தான் வந்து டேட்டு சொல்லி சொல்லி இந்த திரைப்படத்தை வந்து தள்ளி வச்சுட்டாங்க, இந்த முறையும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நீங்கள் எல்லாம் வந்து ஒரு சில பேர் வந்து நினைப்பீங்க. ஸோ நானும் நினைப்பேனே வச்சுக்கோங்களேன். எப்போவுமே வந்து நம்ம நிறைய வாட்டி வந்து பாசிட்டிவாக நினச்சி நினச்சி தான் வந்து திரைப்படம் வந்து தள்ளி தள்ளி போகுது. இப்போ ஒரு சேஞ்சுக்கு நம்ம நெகட்டிவாக வந்து நினச்சி பார்ப்போம், இந்த திரைப்படம் வந்து இந்த முறையும் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த முறை நெகட்டிவாக நம்ம வந்து நினச்சி பார்த்தா கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும். பாருங்கள், ஜூன் 13ஆம் தேதி. ஸோ எப்படி ஜூன் 13ஆம் தேதி கன்ஃபர்மேஷன் எப்படி பண்ணாங்க? ஸோ ஒரு டவுட்டில் தானே இருந்துச்சு. ஜூன் 13க்கு முன்னாடி ஒரு பெரிய திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது, வேறு லெவலில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட நிறைய தேட்டரில். அதேமாரி ஜூன் 13க்கு பின்னாடி அதுக்கு அடுத்த வாரமும் ஒரு பெரிய திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நடுவில் படைத்தலைவன் திரைப்படம் வந்து ஜூன் 13 அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்னு நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து நினச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கான காரணம் I think உங்கள் எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும், அந்த காரணம் என்ன அப்படின்ட்டு. அதே போல் படைத்தலைவன் திரைப்படம் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷனில் கமலஹாசன், சிம்பு அவர்கள் நடித்த தக் லைஃப் திரைப்படம் தான். ஸோ தக் லைஃப் திரைப்படம் எப்பேற்பட்ட ஒரு திரைப்படம், எவ்வளோ பெரிய பொருட்செலவில் தயாரிப்பு செலவில் வந்து உருவான திரைப்படம், எந்த அளவுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணாங்க அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே. பட் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆன பிறகு ஸோ இந்த திரைப்படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து என்னடா இது படம் இப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த படத்திலே வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் கமல் அவர்களோட நடிப்பு ப்ளஸ் சிம்பு அவர்களோட வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்டேஷன் தான் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மணிரத்னம் அவர்களோட கதையும் சரி திரைக்கதையும் சரி ஒன்றுமே இல்லைன்னே வந்து சொல்லிட்டாங்க. அது வந்து ஸோ ஒரு சில மக்களுக்கு ஏதோ அப்படி இப்படி பிடிச்சாலும் பல பேர் இந்த திரைப்படம் வந்து பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. ஒரு படம் மக்கள் விரும்பலன்னா அதுக்கு அடுத்த வாரம் வந்து படம் எப்படி இருக்கும் உங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த அளவுக்கு பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாது, திரையரங்கும் வந்து நிறைய பேர் வந்து தூக்கிடுவாங்க படத்தை. அதுதான் இப்போ நடந்திருக்கு.
இப்போது இந்த ஒரு இதை வச்சு, அதாவது தக் லைஃப் திரைப்படத்தோட ரிசல்ட்டை வச்சு கணிக்கும் போது கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்து ஸோ ஸ்டடியாக வந்து கான்ஸ்டண்ட்டாக ஓடுமா அப்படின்னு தெரியாது. ஸோ இதுதான் ஒரு சூப்பரான ஒரு லக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். நல்ல ஒரு நாள். படைத்தலைவன் திரைப்படம் வந்து ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக தக் லைஃப் திரைப்படம் பெரிய பெரிய திரையரங்குகள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த திரையரங்கு எல்லாமே வந்து படைத்தலைவன் திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஸோ இது பண்ணுவாங்க. ஏன்னா படத்தோட ரிசல்ட் சரியில்லை, தக் லைஃப் திரைப்படம் வந்து பெருசாக போகாததால் அதுக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவும் இல்லை, சண்முகம் அவர்கள் நடித்த இந்த படைத்தலைவன் திரைப்படம் தான். இதை தான் வந்து போட்டாகணும். அந்த ஒரு வார கேப்பு கண்டிப்பாக போதும் படைத்தலைவன் திரைப்படத்துக்கு. ஸோ இந்த திரைப்படம் வந்து தக் லைஃப் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆன நிறைய திரையரங்குகளில் கண்டிப்பாக இந்த திரைப்படம் அடுத்த வாரம் ஜூன் 13ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும். நிறைய திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகும். அதேமாரி இந்த திரைப்படம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வேர்ட் ஆஃப் மவுத்தில் நல்ல ஒரு பிக்கப் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆன சசிகுமார் அவர்கள் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி, அதேமாரி சூர்யா அவர்கள் நடித்த மாமன் போல, ஸோ இந்த திரைப்படமும் ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆகி ஒரு சூப்பரான ஒரு எமோஷனல் மூவி, நல்ல ஒரு கண்டென்ட்டாக இருந்தால் வேறு லெவலில் இந்த திரைப்படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டு வந்து இருக்குது. அதை வச்சு எத்தனை பெரிய திரைப்படங்கள் இந்த படத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனாலும் சரி, ஒரு வாரத்துக்கு பின்னாடி இப்போ குபேரா தனுஷ் அவர்கள் எடுத்து குபேரா திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படம் வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆகி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் யாராலையும் வந்து தடுக்க முடியாது. மக்கள் கூட்ட கூட்டமாக கண்டிப்பாக வந்து திரைப்படத்தை வந்து ஃபேமிலியோட கண்டு மகிழ்ந்து வேறு லெவலில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து ஆக்குவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாரி தான். ஸோ ஒரு சின்ன பட்ஜெட் மூவியாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பட்ஜெட் மூவியாக இருந்தாலும் சரி, ஸோ மக்களுக்கு அந்த திரைப்படம் வந்து ரொம்ப வந்து பிடித்து அந்த ரிவ்யூவர்ஸ் நல்லா வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்து அதேமாரி பப்ளிக் ரிவ்யூலையும் மக்கள் வந்து நல்ல விதமாக பேசினா கண்டிப்பாக அந்த திரைப்படம் சின்ன பட்ஜெட் மூவியாக இருந்தாலும் சரி, பெரிய பட்ஜெட் மூவியாக இருந்தாலும் சரி, மக்கள் கைவிட மாட்டாங்க. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து நல்லா இருக்குது, படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் மக்கள் கண்டிப்பாக வந்து கைவிட மாட்டாங்க. அந்த திரைப்படத்தை ஒரு வாரம் கிடையாது, சின்ன பட்ஜெட் மூவினா ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் பெருசாக போகாது. அந்த படம் சூப்பராக இருந்தால் ஒரு வாரம் என்ன, 5 வாரம் கூட சூப்பராக வந்து போகும் கண்டிப்பாக திரையரங்கில். அந்த அளவுக்கு வந்து கூட்ட கூட்டமாக மக்கள் வந்து ஸோ அந்த திரைப்படத்தை பார்த்து கண்டு மகிழ்வாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் சசிகுமார் அவர்கள் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலியை தான் நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த திரைப்படம் வேர்ட் ஆஃப் மவுத்தில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிப்போர்ட் கிடச்சா கண்டிப்பாக படைத்தலைவன் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு, அதாவது மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக கண்டிப்பாக வந்து ஆகும். அதே போல் ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எதிராக வந்து ஒரு சில திரைப்படங்கள் ரிலீஸ் ஆனாலும் பெரிய திரைப்படம் எதுவுமே வந்து ரிலீஸ் ஆகலை ஜூன் 13ஆம் தேதி இப்போ வரைக்கும். ஸோ படைத்தலைவன் தவிர்த்து ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் சென்னை சிட்டியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சால் குறைஞ்சது ஒரு 300 திரையரங்காவது வந்து ரிலீஸ் ஆகிடும். அதிகப்படியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா 400க்கு மேலே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அதேமாரி தமிழ்நாடு பொறுத்தவரை இந்த திரைப்படத்துக்கும் ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 தேட்டருக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆகிடும். 1000 தேட்டர்னா அந்த ஒரு தேட்டரில் வந்து ஸோ 4 காட்சிகள் வந்து போடுவாங்க. அப்போனா வந்து 1000 தேட்டர்னா எத்தனை காட்சிகள் அப்போ இது பண்ணி பார்த்துங்க. ஸோ 4000 காட்சிகள் வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆனால் கூட வேறு லெவலில் இந்த திரைப்படம் வந்து வசூலில் வந்து சாதனை படைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க.
பட் இருந்தாலும் பாசிட்டிவாக வந்து நினச்சாலே இங்கே எதுவுமே வந்து நடக்க மாட்டுது. அதனால் வந்து நம்ம நெகட்டிவாக வந்து நம்ம நினச்சி பார்ப்போம். அதை நான் முன்னாடி சொன்ன மாரி தான்.
ஸோ
மக்கள் ஒரு வாரம் வந்து இந்த திரைப்படத்துக்காக கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ரொம்ப வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை வந்து நீங்கள் கொண்டாட போகிறீங்க. அது எல்லாமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இன்னும் என்ன பல்ல கழிச்சுட்டு ஒரு வாரம் வெயிட் பண்ணால் படைத்தலைவன் திரைப்படம் வந்து அடுத்த வாரம் வந்து ரிலீஸ் ஆகிடும் வெள்ளிக்கிழமை. அதேமாரி இந்த திரைப்படத்துக்கு இன்னொன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமே வந்து நம்ம கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ விஜயகாந்த் அவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலயமா திரையிலையும் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க சண்முக பாண்டியன் அவர்களுடன் இணைந்து. ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம். விஜய் அவர்கள் நடித்த கோட் திரைப்படத்தில் ஏஐ மூலியமாக கேப்டன் அவர்கள் வந்தாலும் அது நிறைய பேரால் வந்து ஏற்றுக்க முடியல, ரொம்ப சப்பையாக வந்து காட்டாங்க ஸ்டார்டிங்கே. பட் இந்த திரைப்படத்தில் அப்படி கிடையாது. ஒரு சூப்பரான ஒரு கதை கொண்ட ஒரு கேரக்டராக வந்து ரமணா திரைப்படத்தில் வந்த கேப்டனை இந்த திரைப்படத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அது வந்து சண்முக பாண்டியன் அவர்களுடன் இணைந்து வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு ப்ரொமோஷன் கூட நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ படைத்தலைவன் திரைப்படத்தோட ப்ரொமோஷன்லாம் வந்து நிறையா வந்து பண்ணிட்டாங்க. அதாவது மே 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு அதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியே. பட் இப்போ மறுபடியும் வந்து புதுசாக வந்து நிறையா ப்ரொமோஷன் வந்து கண்டிப்பாக போவாங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் நிறைய இன்டர்வியூவில் வந்து கொடுப்பாரு. ஸோ இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணது நம்ம யு அன்பு அவர்கள். திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள். இதுவும் ஒரு நல்ல ஒரு ஹைலைட்டு, ஒரு பக்கபலம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையே. சண்முக பாண்டியன் அவர்கள் இணைந்து யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா, யூகி சேது, கருடா ராம் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்களும் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் டீசர் ட்ரெய்லர்லாம் அவர் வந்து காணும், அப்டேட்டும் வந்து பெருசாக இல்லை, சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே ஸோ நம்ம எல்லாரும் ஆரவாரமாக ரொம்ப வந்து காத்திருக்கிற படைத்தலைவன் திரைப்படம் வந்து ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதால ஸோ யாருக்கு மகிழ்ச்சியாக இல்லையோ கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். நான் சொல்கிறேன், எனக்கும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே படைத்தலைவன் திரைப்படத்தோட அப்டேட் பற்றி நான் வந்து சொல்ல இப்போ தான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து ஸோ தக் லைஃப் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு நிறையா ஸோ தக் லைஃப் திரைப்படத்தை பற்றி பேசினேன். இப்போ படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி பேசுகிற நிறையா வந்து வாய்ப்புகள் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. அப்புறம் இன்னொன்று, படைத்தலைவன் படத்தோட சேர்த்து கொம்பு சீவு திரைப்படத்தோட வெற்றியை வந்து கொண்டாட கொஞ்சம் தயாராகுங்க. ஸோ படைத்தலைவன் வந்து ஜூன் 13 ரிலீஸ் ஆனால் கொம்பு சீவு திரைப்படம் வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 2 மாதம் டிஃப்ரெண்ட் வித்தியாசம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கொம்பு சீவு திரைப்படமும் எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க ப்ராசஸிங்லாம். ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகிரும் கிட்டத்தட்ட சீக்கிரமாகவே 2 மாதத்தில் ஆகஸ்ட் மாதம். இந்த படங்களோட சேர்த்து கேப்டன் பிரபாகரன் மற்றும் வல்லரசு கேப்டனோட திரைப்படமும் வந்து ரீ ரிலீஸ் ஆகிடும் ஜூன், ஜூலை அல்லது ஆகஸ்ட்லையும்.
மேக்ஸிமம்.
இதுக்கும் வேறு லெவலில் வந்து வெயிட் பண்ணி வெறித்தனமாக வந்து தேட்டரில் கண்டு மகிழுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் காமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.